அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் திமுக அமைச்சர் Ponmudi கடந்த இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுகளில் தமிழக அரசின் உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்போது விழுப்புரம் மாவட்டத்தில் செம்மண் குவாரியில் அதிக அளவில் செம்மண் எடுத்ததன் மூலம் அரசுக்கு இருபத்தி எட்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக Ponmudi, அவரது மகன் Gowthama Sigamani, உறவினர் ராஜ மகேந்திரன் உள்ளிட்டோர் மீது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு அமலாக்கத்துறையினர் Ponmudi மற்றும் அவரது மகன் Gowthama Sigamani தொடர்புடைய இடங்களில் கடந்த ஜூலை மாதம் சோதனை நடத்தினர். சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட இடங்களில் இந்த சோதனைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து Ponmudi யை அமலாக்கத்துறை அழைத்து விசாரணை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து செம்மண் குவாரி முறைகேடு தொடர்பாக கிடைத்த பெருந்தொகை ஹவாலா பரிவர்த்தனைகள் மூலம் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களில் Ponmudi தரப்பினர் முதலீடு செய்துள்ளதாகவும், சோதனையின் போது இது தொடர்பான முக்கிய ஆவணங்களும் பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பிரிட்டன் பவுண்டுகள் உள்ளிட்ட எண்பத்தி ஓரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவித்த அமலாக்கத்துறை நாற்பத்தி ஓரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கான வங்கி நிரந்தர வைப்பீடு முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தது. இந்த நிலையில் இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு தொடர்பாக Ponmudi யின் மகனும் கள்ளக்குறிச்சி திமுக எம்பியுமான Gowthama Sigamani, K S Rajamahendran, V Jayachandran, K Sadanandam, Gopinath ஆகியோருக்கும் கே எஸ் பிசினஸ் ஹவுஸ் நிறுவனத்துக்கும் எதிராக அமலாக்கத்துறை சார்பில் ஆகஸ்ட் மாதம் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தொண்ணூறு பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு சென்னை பன்னிரண்டாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி மலர் வாலண்டினா முன்பு விசாரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி Gowthama Sigamani, K S Rajamahendran, V Jayachandran, K Sadanandam, Gopinath உள்ளிட்டோர் வழக்கு விசாரணைக்காக நேரில் ஆஜராகினர். அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை நகல்கள் அன்று வழங்கப்பட்டது. குற்றச்சாட்டுக்கள் பதிவுக்காக நேற்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது Gowthama Sigamani நேரில் ஆஜராகவில்லை. அவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விசாரணையை அடுத்த மாதத்திற்கு தள்ளி வைக்க வேண்டும் என கோரினார். அதற்கு நீதிபதி நீண்ட நாளைக்கு விசாரணையை தள்ளி வைக்க முடியாது என தெரிவித்தார். பின்னர் விசாரணையை ஜனவரி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அன்று குற்றச்சாட்டுக்கள் பதிவு செய்யப்படும் என தெரிவித்தார். குற்றச்சாட்டுக்கள் பதிவின் போது வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒவ்வொருவரையும் சிறைக்கு அனுப்புவதன் மூலம் தொட்டுப்பார், சீண்டிப்பார் என வீடியோ வெளியாகும் என்பதை அறியாமல் நீதிமன்றம் விளையாடுகிறது என்றே தோன்றுகிறது. திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் அடுத்த வீடியோவுக்காக காத்திருப்போம். நன்றி.